கூட்டணிக்கு நெருங்கி வராங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவையும் பாஜகவையும் இணைத்து பல ஊடகங்கள் தகவல் சொல்லிட்டு வர்றாங்க. அந்த தகவல்ல உண்மைத்தன்மை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிதான் சமீபத்திய நிகழ்வுகள் எல்லாம் இருக்கு. பர்சனலா அதிமுக கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி கொடுக்கிறாரு. அவரோட இந்த பேச்சு அதிமுக பாஜக கூட்டணிக்கான அடித்தளமா இருக்குமோ அப்படிங்கிற அந்த கேள்வியை உருவாக்கி இருக்கு. ஏற்கனவே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை தொடர்பான வழக்கு சூடு பிடிச்சிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில கூட்டணிக்கு அதிமுகவை பாஜக கட்டாயப்படுத்துகிறதா அப்படிங்கிற அந்த கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா பாஜக தலையிட்டா நிச்சயமா இரட்டை இலை சின்னம் யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு முடிவு கிடைக்கும். அந்த கேஸை டிமாண்ட் பண்ணி அதிமுகவுக்கு பாஜக கூட்டணிக்கான அழுத்தம் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. விவாதத்தில் பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலை, அரசியல் சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். சில சமயங்கள்ல பெரிய விஷயங்களை நம்ம பார்த்தாகணும். சில சமயங்கள்ல ரொம்ப சின்ன விஷயங்கள் முக்கியமா கருதப்படும். இதை பொறுத்து தான் நடவடிக்கை எடுக்க முடியும். திமுக கூட்டணி மீதான மதிப்பு மக்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. கடந்த சட்டசபை தேர்தலை விட லோக்சபா தேர்தலில் திமுக வாக்கு சதவீதம் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. காங்கிரசின் வாக்கு சதவீதமும் குறைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல பாஜகவை நிச்சயம் வளர்த்து எடுக்கிறது தான் எங்களோட நோக்கம். அதுல இருந்து நாங்க மாற மாட்டோம், அதுல உறுதியா இருக்கோம். அதே சமயம் கூட்டணி பற்றி நான் முடிவெடுக்க முடியாது. அது டெல்லி மேலிட தலைவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. பர்சனலா அதிமுக கூட எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பாஜக கூட்டணி உள்ள ஆட்சியே இருக்கும். நாங்கள் யார் கூட கூட்டணி வைப்போம் அப்படின்லாம் இப் சொல்றதுக்கு இப்போ வழி இல்லை. அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, விஜய்னு பல கூட்டணிகள் இப்ப இருக்காங்க. பல புதிய கட்சிகளும் இப்ப வந்திருக்காங்க. இதனால் பாஜக கூட்டணி பத்தி பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். கூட்டணி பத்தி நான் முடிவெடுக்க முடியாது. அது டெல்லி மேலிட தலைவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. ஏற்கனவே எம்ஜிஆர் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளையொட்டி பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில இந்திய அரசியல் வரலாற்றில் தவிர தவிர்க்க முடியாத பெயர்களில் எம்ஜிஆர் பெயர் ரொம்பவே முக்கியமானது. மூன்று முறை தமிழக முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தும் அவர் தன்னோட குடும்பம் என்று எண்ணாமல் தமிழக மக்களுக்காக உழைத்தவர். அவருக்காகவும் அவரோட குடும்பத்துக்காகவும் எதுவும் செய்து கொள்ளாமல் தமிழக மக்களுக்காகவே உழைச்சவர். பெருந்தலைவர் காமராஜரை போல நேர்மையும் நுண்ணறிவும் கொண்ட ஒரு தலைவராக விளங்கியவர் தான் எம்ஜிஆர். சமூகத்தில் பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்துக்காக அவரோட செயல்பாடுகள் எல்லாத்தையும் அமைச்சு கொண்டவர் தான் எம்ஜிஆர். ரெண்டு பேருமே ரொம்பவும் எளிமையான குடும்ப பின்னணியில இருந்து தான் கடின உழைப்பால முயற்சி செய்து மக்கள் மீது கொண்ட அன்பாலையும் உயர் பதவிகளுக்கு போனவங்க. ஆயிரத்தில் ஒருவரான எம்ஜிஆரின் வாழ்க்கை ஒரு சகாப்தம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த கருத்துக்கு எம்ஜிஆரை மோடி கூட ஒப்பிட்ட கருத்துக்கு பல எதிர்ப்புகள் வந்திருந்தாலும் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கொள்ளப்படல. ஏற்கனவே தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு தான் வருதுன்னு ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணி பற்றி சில மூத்த தலைவர்கள் அமித்ஷா கிட்ட பேசியிருக்காங்களாம். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஏன் முக்கியம், திமுகவை எதிர்க்க ஏன் இந்த கூட்டணி வேணும், அதோட முக்கியத்துவத்தை பத்தி எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்களாம். தமிழ்நாட்டுல நாம் தமிழர், விஜய், அதிமுக, பாஜக அப்படின்னு திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படி அப்படியே சிதறி சிதறி போகுது. அப்படி சிதறிச்சுன்னா திமுகவை வீழ்த்தவே முடியாது. மனஸ்தாபங்களை எல்லாம் களைஞ்சு கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும், ஆலோசிக்கலாம் அப்படின்னு அமித்ஷாவும் உறுதி கொடுத்திருக்காராம். இப்படிப்பட்ட நிலையில தான் அண்ணாமலையின் பேச்சுக்கள் இப்போ கவனம் ஈர்த்துட்டு வருது. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி கர வழக்கில் அதிமுகவோட போராட்டம் பாராட்டுக்குரியது அப்படின்னும் அண்ணாமலை அதிமுகவுக்கு அப்ரிசியேஷன் கொடுத்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு இன்டர்வியூல அண்ணாமலை எங்களை பாராட்டி இருக்கிறதா வந்து பெருமையா பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமா கூட்டணிக்கான ஒரு நகர்வு தான் இதெல்லாம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இவங்களோட கூட்டணியை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். எதுவா இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி இவங்களோட கூட்டணி அமைஞ்சிட்டா அது திமுகவுக்கு ஒரு நெருக்கடி உருவாக்கும் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.